நல்லா புரிஞ்சுதுங்க பாசு. எங்கேயும் தீ பரவாம பார்த்துக்கணும், தேவையானதையெல்லாம் பண்ணணும். புரிஞ்சுது. நீ தான் பாசு, எனக்கு தெரியும். முதல்ல தூங்க விடியா.
ஹே லக்கா, கதவை தொற. எனக்கு புரிஞ்சிடுச்சு.
காட்டுக்கும் வர்ற டூரிஸ்டுக்கும் பாதுகாப்புக்காக நீங்க தான் தீயணைப்பு படை வீரர்கள்.
காப்பாத்தணுமா? நாங்க காப்பாத்திடுறோம்.
போய் வேலையை பாருங்கப்பா, என்ஜாய் பண்ணுங்க.
முதல்ல நாங்க உங்க வீடு பாதுகாப்பா இருக்கான்னு பார்க்கணும்.
என்னோட வீட்டில் என்ன, எங்கே எந்த பிரச்சனையும் இல்லை.
நான் சொல்றத கேளு. இந்த பேப்பர்லாம் நெருப்பு பத்திக்கோ.
ஓஹோ, இருப்பா இருப்பா இரு.
இந்த ஒயரு அருந்து இருக்கு, அதை முதல்ல சரி பண்ணு.
அதுதானே எடுத்துக்க.
ஒரு நிமிஷம் இரு.
இந்த சிலிண்டரால எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ வந்து எடுத்துப்பாங்க.
நல்ல வேலை பண்ண.
வா, நம்ம போய் காடை பாதுகாக்கலாம்.
நான் எதுக்குப்பா வரணும்?
நாம ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்கலாம்.
அடே சொன்னா கேளுங்கடா.
அங்கே நில்லு.
உன்னோட கலெக்டரை கொடுத்துரு.
கலெக்டரா? தள்ளி போங்க, எனக்கு நேரமே இல்லை.
ஃபயர் எக்ஸ்டிங்குஷர்ஸா?
இது என் லேப்ல இருக்க வேண்டிய முக்கியமான ஒண்ணு. இதை பத்தி உங்களுக்கு தெரியாது.
தீயிலேருந்து பாதுகாக்கிறது எப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
வாங்க போலாம்.
அது என்ன புதுசா இருக்கு?
இது என்னப்பா புதுசா இருக்கு? செபாஸ்டரோட புது வீடா இருக்குமோ இது?
யாரது? என்னுடைய பழைய நண்பர்கள். இந்த பட்டாசு வெடிக்கிறத பார்க்க தானே வந்திருக்கீங்க.
இவன் இப்போ பட்டாசுனா சொன்னா?
இதெல்லாம் தான் அந்த பொருட்கள். இதுதான் பொழுதுபோக்குக்கு உதவுது. நல்லா இருக்கல
அங்க பாத்தியா, இங்க இருக்கிற எல்லாத்துலயும் நெருப்பு பத்திக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ்? இங்க வந்து பாருங்களேன். டட்டடா! இதுதான் என்னுடைய முதல் ஷோடுது. 7 வருஷம் ஓடிடுச்சு. அதனால இது ரொம்பவே ஸ்பெஷலு. இதை பார்க்கும்போது என்னுடைய பெர்ஃபார்மன்ஸை எல்லாரும் பார்த்து ரசிச்சது ஞாபகத்துக்கு வருது.
ஆஹா, இது நல்லா தான் இருக்கு, ஆனா ஆபத்தாவும் தெரியுது, உபயோகப்படுத்தக்கூடாதே.
கவலைப்படாத, இதை நான் பத்திரமா பாதுகாப்பா வச்சுக்குவேன்.
அது இல்ல செபாஸ்டர், இதெல்லாம் ரொம்ப ஆபத்தானது. இங்க எங்கேயாவது தீ பிடிச்சிட்டா அப்புறம் என்ன பண்ணுவ? உனக்கு புரியுதா?
அவன் சொல்றது சரிதான். இது எல்லாமே ஆபத்தானது. ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட போதும், அப்புறம் அவ்வளோதான். எல்லாரோட பாதுகாப்புக்காகவும் நீ ஏன் இதை விட்டு கொடுக்க கூடாது?
என்ன? இதுக்கு வாய்ப்பு இல்லை, எல்லாரும் போங்க இங்க இருந்து. என்னுடைய பட்டாசுகளை யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
இப்ப என்ன பண்றது?
அவன் தூங்கட்டு பொறுமையா இருங்கப்பா. அப்புறம் நைஸா போய் எல்லாத்தையும் நம்ம தூக்கிட்டு வந்துடலாம்.
ஆனா அதெல்லாம் தப்பு.
இப்போ நமக்கு பாதுகாப்பு தான் முக்கியம். ஆபத்து வராம இருக்க கண்டிப்பா இதை பண்ணி தான் ஆகணும்.
நான் முதல்ல போறேன். ஹோ, என்னது இது?
யாரதே?
என்ன வேலை முடிஞ்சுதா?
இல்ல, நான் எல்லா இடத்துலயும் தேடிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை அவன் கண்ணில் மாட்டல.
எனக்கு தெரிஞ்சு நான் இந்த வேலையை சுலபமா முடிச்சிருவேன். மாட்டிக்கிச்சு.
ஹேய், என் பட்டாசுகளை வந்து திருட வந்திருக்கியா? என்கிட்ட கூட.
இங்க இருந்து போயாகணுமே.
அது என்னோடது. கூட. ஏ நில்லே.
தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சுக்குப்பா, எனக்கு வேற வழி தெரியல.
அவன் வந்துட்டான்.
இங்க பாருங்கப்பா, நான் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன் பாருங்க.
உண்மையிலேயே நீ நல்ல வேலை பண்ண.
இதெல்லாம் சகஜமப்பா. டிக்கு டிக்குன்னு சத்தம் வரல.
அது கடிகார சத்தம் மாதிரி இருக்கு.
இதுக்குள்ளேருந்து தான் டிக்கு டிக்குன்னு சவுண்டு கேக்குது.
ஆ சரி, இது கிளாக்கா? அது கூட சேர்ந்து பட்டாசும் இருக்குமோ? ஐயோ, அது பாம். கீழே படுங்க.
டேய் நண்போ, இப்போ வந்து நம்ம ஏந்திரிக்கலாமா?
நம்ம கதை முடிஞ்சிருக்கும்.
அட, அதான் அவன் என்னை துரத்தல ஏமாத்தி விட்டான்.
என்னோட பட்டாசுனா எனக்கு உயிரே, அதை யாரும் எடுத்துட்டு போக விட மாட்டேன்.
ஆ, அவனா கண்டிப்பா கொடுக்க மாட்டான். வாங்கப்பா போலாம்.
இப்படியே விட்டுட்டு போனா எப்படி?
நான் போறேன்ப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
காட்டுல தீ பத்திக்கிச்சு.
சபாஸ்டர், சபாஸ்டர் காப்பாத்து! சபாஸ்டர் சீக்கிரம்!
சபாஸ்டர், நீ எங்க இருந்த?
என்னோட பட்டாசு.
ஏய், கொஞ்சம் நில்லு. ஐயோ, ரொம்ப புகையா இருக்கு. ஏய், அந்த பக்கமா போ.
எங்க போச்சு?
செபாஸ்டர்,
செபாஸ்டர், உனக்கு எதுவும் ஆகலல்ல?
நெருப்பு அளவுக்கு மீறி போயிட்டு இருக்கு. என்னால ஒன்றும் பண்ண முடியல.
என் பட்டாசு பட்டாசு, என் பட்டாசெல்லாம் உள்ள இருக்கு.
ஒரு நிமிஷம் இரு, நீ இங்கே இரு, நான் போயிட்டு வரேன்.
ஆனா நானே
நீ கவலைப்படாத.
பார்த்து
ஹேய், நீ கவலைப்படாத, எல்லாம் அவன் பார்த்துப்பான்.
ரொம்ப சுடுது. சுடுதே. இருங்கப்பா, கண்டுபிடிச்சிட்டேன். இங்கதான் இருக்கு.
கிடைச்சிருச்சு.
கீழே குனி.
ஏ லக்கோ, வெளியில வந்துடுறா.
ஏ லக்கோ, நீ எங்க இருக்க?
இது எல்லாமே என்னோட தப்பு தான். என்னோட பட்டாசு எனக்கு வேண்டாம். டப்ளூ, எனக்கு பட்டாசு வேண்டாம். அவரை போய் நீங்கள் காப்பாத்துங்க ப்ளீஸ். என்னது இது?
என்கிட்ட என்ன இருக்குன்னு பாரு.
புகையெல்லாம் போயிடுச்சு. உனக்கு ஒன்றும் இல்லையே. ஆனா
மன்னிச்சிடு செபாஸ்டர், நீ பார்த்தது எல்லாமே சும்மா டிராமா தான்.
காட்டுக்குள்ள பட்டாசெல்லாம் இருக்கிறது அது பெரிய ஆபத்துல தான் போய் முடியும்.
இது எல்லாமே உன்னோட சேஃப்டிக்காக தான் பண்ணோம். இப்போ புரிஞ்சுதா?
செபாஸ்டர், இந்தா இதை வச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ. ஆ,
எனக்கு இந்த பட்டாசே தேவையில்லை.
தீ பிடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. எங்க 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 தீ பிடிச்சிருக்கு? எங்க எங்க? நான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
கவலைப்படாத வெக்டர், நாங்க இங்க சும்மா ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
பரவாயில்ல, நீ சீக்கிரம் வந்துட்டியே. இங்கதான் பக்கத்துலயே உன் லேப் இருக்குதோ.
அச்சோ, கண்டுபிடிச்சிட்டானுங்களே, கிளம்புறேன்.
ஏ வெக்டர், அதை மறந்துட்டு போயிட்ட.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு. என்ன எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க? என்னது இது?
உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, நீ ரெடியா?
சர்ப்ரைஸா?
டடா!
பட்டாசு எனக்கு வேண்டாம் வேண்டாம், எனக்கு அதை பார்த்தா பயமா இருக்கு.
வாவ், இது ரொம்ப அழகா இருக்கு.
இப்போ நீ இதை பத்திரமா வச்சுக்கலாம்.
இப்போ உன்னோட ஞாபகங்கள் எல்லாத்தையுமே நீ பாதுகாப்பா வச்சிருக்கலாம்.
ரொம்ப நன்றி, எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு.
<laughs>